அன்பு உள்ளங்களுக்கும் என் வணக்கம். இது என்னுடைய 10வது படைப்பு. 60 வயது கடந்த பிறகுதான் நான் எழுத ஆரம்பித்தேன். தொழில் சார்ந்த பணிச்சுமையை பகிர்ந்து கொள்வதற்கு என் மகன் வந்துவிட்டதால் எனக்கு போதிய அவகாசம் இருந்தது. அதனால் நான் நிறைய நூல்களை கற்றேன், கொஞ்சமாக எழுதினேன். நான் எழுதுவதற்கு காரணம், நான் கற்ற கல்வியும் பெற்ற அனுபவங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் நோக்கம், ஒரே நோக்கம். என்னுடைய இரண்டாவது அரங்கேற்றம். முதல் அரங்கேற்றம் ஏல் அருணாச்சலா, அருணாச்சலா போற்றி ரெண்டு நூல்களையும் வெளியிட்டோம். இது ரெண்டாவது. அதற்கெல்லாம் காரணம் இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் தான். புத்தரை பற்றி சில ஆய்வு நூல்களை நான் படித்த போது எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. நல்ல புரிதல் அவரை பற்றி நமக்கு இல்லை என்பது எனக்கு புரிந்தது. அதனால நிறைய படித்தேன், தேடி தேடி படித்தேன், இணையதளங்களை எல்லாம் நோண்டி பார்த்து படித்தேன். அப்படி படித்ததனுடைய விளைவாகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டது. புத்தர் பிறந்தது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால். இயேசுவுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர் புத்தர். புத்தர் போதித்த சங்கதிகளெல்லாம் கேட்டவர்கள் அவரை ஒரு சூரிய கடவுள் என்று நம்பினார்கள். மக்கள் கேட்டார்கள், நீங்கள் கடவுளா? இல்லை. தேவனா? இல்லை. கந்தர்வனா? இல்லை. யட்சனா? இல்லை. நீங்கள் ஞானமுற்றவர்கள் என்றார்கள். கடைசியாக அவர் சொன்னார், இல்லை, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் புத்தர் என்றால் உலகின் கடைசி புத்தர் நான் இல்லை, நீங்களும் புத்தராகலாம். புத்தருடைய வாசகம்தான் புத்தகத்தினுடைய தலைப்பு. புத்தருடைய வாசகம்தான் அது.
நம்ம ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், புத்த தன்மை, புத்தாஹுட், அந்த புத்த தன்மை உங்களுக்கு வந்து விட்டது என்றால் நீங்கள் புத்தர். ரெண்டு புரிதல்கள் மக்களிடத்துல இல்லை. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், புத்தரை பத்தி புஸ்தகம் எழுதியிருக்கீங்க, சரி, புத்தர் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னார். ஏன்னு கேட்டேன். இளம் மனைவியும் பச்சிளம் பாலகனையும் நள்ளிரவில் கைவிட்டு கானகத்துக்கு போனவன் எனக்கு பிடிக்காதவன் சொன்னார். அதுதான் தவறான புரிதல். அதற்காகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டது. சரியான புரிதல்களை எளிமையாக எழுத வேண்டும் என்கிற நோக்கத்தில் நான் எழுதினேன். ஆய்வாளர்கள் கண்ட உண்மை என்னவென்றால், மனிதர்கள் துன்பத்தில் வாடுகிறார்கள், துன்பத்திற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும், அதற்கு நாம் துறவு பூண வேண்டும் என்று எண்ணினார் புத்தர். இந்த சங்கதியை அவர் தந்தையாரிடத்துல சொல்றார், மனைவியிடத்துல சொல்றார். அப்ப மனைவி சொல்றாங்க, நீங்க துறவு பூணலாம், ஆனா ஒரு குழந்தை பிறந்த பிறகு நீங்கள் துறவு பூணுங்கள் என்று சொல்லுகிறார். அதனால தந்தையாரோட அனுமதி, மனைவியினுடைய அனுமதி பெற்ற பிறகு அவருக்கு ராகுலன் என்ற பிள்ளை பிறந்தான். பிறந்த பிறகுதான் அவர் போனார், கானகத்துக்கு போனார். அதனால கைவிட்டு போனார் என்பது சரியான புரிதல் இல்லை. இது முதல் சங்கதி. இரண்டாவது சங்கதி, புத்தர் ஒரு துறவி. அவர் என்ன மாதிரியான குணநலன்களை ஒருவன் பெற்றிருக்க வேண்டும், என் வகை குணங்கள்லாம் சொல்றார் அவர். இதெல்லாம் துறவிகளுக்கானதாச்சே, அப்போ இல்லறம் பத்தி அவர் இது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றது யாருக்கும் புரியல. இல்லறமும் நல்லறம் என்று சொன்னவர் புத்தர். நீங்க துறவியாக இருந்தாலும் சரி, இல்லறத்தனா இருந்தாலும் சரி, நீங்கள் அறநெறி தவறாமல் வாழ்ந்தால் போதும். மனம்தான் முக்கியம். மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த மனம் தூய்மையாக இருந்தால் அதுவே அனைத்து அறம் என்று சொன்னவர் வள்ளுவர். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் சொன்னவர் அகஸ்தியர் சித்தர், அகஸ்திய சித்தர். அதனால மன தூய்மையை அவர் ஒழுக்கம் என்று அழகாக, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று கல்வியாளர் மதியழகன் அழகாக சொன்னார். அதை வலியுறுத்தி சொன்ன அந்த மகான் புத்தர் துறவு மட்டும் பெரிய அறம் அல்ல, இல்லறம் கூட நல்ல அறம்தான் என்றார். அவர் ஒரு முறை சீடர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். புத்தர் சொல்கிறார், நான் வைசாலி என்ற ஒரு கிராமத்தானை, ஒரு விவசாயியை சந்தித்தேன். அவனோடு நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு சங்கதி புரிந்தது. அவனுக்கு நான் போதித்த எண்வகை குணநலன்களும் இருக்கின்றன. அப்போ இல்லறத்தில் வாழ்கிறவன் கூட ஒரு பிட்சுதான், புத்த பிட்சுதான். அதனால் எங்க வாழ்ந்தாலும் அறம் சார்ந்த வாழ்வை, நேர்மையான வாழ்வை வாழ்கிறவன் புத்தராகிறான். அதனால்தான் நீங்களும் புத்தராகலாம் என்று இந்த நூல் சொல்லுகிறது. அவர் பெண்ணை உயர்வு செய்த ஒரு ஞான ஆசிரியர். 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் ஒரு அரசனோடு அரசவையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அரசனுக்கு ஒரு செய்தி வருகிறது, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்று. என்ன குழந்தை என்று ஆவலோடு அந்த செய்தியை கொண்டு வந்த சேவகனிடம் கேட்கிறார் அரசர். பெண் குழந்தை. அவன் மனம் சோர்வாகிவிட்டது, சலிப்பாகிவிட்டது. அதை பார்க்கிறார் புத்தர். புத்தர் சொல்லுகிறார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உங்களுக்கு பெண் பிறந்தது என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் அறிவிலும் திறனிலும் மிக்கவர்கள் பெண்கள் தான். இது மட்டும் இல்லை, தவம் செய்கிற யாரும் முன் ஜென்மங்களை பற்றி அறிந்தவர்கள். இது புத்தருக்கு மட்டும் இல்லை, நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தவம் முற்றிய நிலையில் முன் ஜென்மம் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். புத்தர் சொல்றார் அந்த அரசரிடத்துல, நான் பல ஜென்மங்களில் பெண்ணாக இருந்தேன், அதனால் உயர்வு பெற்று புத்தரானேன், எனக்கு இனி மறுபிறவி இல்லை. ஏன் பெண்ணை இப்படி 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக உயர்த்தி பேசிய ஒரு ஞான குரு.
இவர் வந்து அரசியல், பண்பாடு, இலக்கியம் இதெல்லாம் பெண்கள் பங்கு இருக்கணும். இது சொல்லி முடிக்கவில்லை அவரு. அவர் ஒரு சங்கம் வைத்திருந்தார் இல்லையா, அதுல கூட உறுப்பினர்களா பெண்களை சேர்த்தார். பிக்கு மாதிரி பிக்குணிகளும் இருந்தார்கள். அவர்களுக்கு சம பங்கு கொடுத்தார். அவர் பொருளாதார மேதை. ரொம்ப அழகா நம்ம பாசறை பாபு அவர்கள் இந்த கால் பங்கு அரை பங்கு விவகாரங்களை சொன்னார் பாருங்க. பொருளாதார நிபுணர் அவர், பொது உடைமை தத்துவத்தின் முன்னோடி அவர். அதனாலதான் இன்னைக்கும் கூட கம்யூனிஸ்டுகள் அவரை கைவிடாமல் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பொது உடைமை தத்துவத்திற்கு முன்னோடி அவர்தான். ஜனநாயக கோட்பாடு, குடியரசு அமைப்பு, நாடாளுமன்ற நடைமுறை, இதுகளுக்கெல்லாம் முன்னோடி என்ன தெரியுமா? அவர் அமைத்த அந்த சங்கம் தான். இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்த தந்தை என்று கருதப்படுகிற அம்பேத்கர் அவர்கள், நான் இந்த நடைமுறை சட்டங்களை எல்லாம் வகுத்ததற்கு காரணம் புத்தருடைய சங்க அமைப்புகள் தான் என்று அழகாக சொல்லுகிறார். அயோத்திதாசரும் அப்படித்தான் ஆய்வு செய்தார். போரில்லா ஊருக்கு உலகத்திற்கு ஒரு மருந்தாக இந்த பௌத்தம் விளங்குகிறது. எல்லாம் முடிஞ்சிடுது. அவர் வந்து ஒரு பகுத்தறிவாளர், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை சீடர்களோடு உரையாற்றி கொண்டிருக்கிறார். அது வந்து ஒரு தோப்பு. அந்த தோப்புல வந்து சிம்சிபா மரங்கள் தான் நிறைய இருக்கும். அது வந்து ஒரு கருங்காலி வகையை சேர்ந்த மரம். சிம்சிபா மர அந்த தோட்டத்துல அவர் உரையாற்றி கொண்டிருக்கிற பொழுது சில இலைகளை பறித்து அவர் கையில வைத்துக் கொள்ளுகிறார். சீடர்களை கேட்கிறார், என் கையில் இருக்கும் இலைகள் அதிகமா, இந்த தோப்பிலே இருக்கிற இலைகள் அதிகமான்னு கேட்கிறார். அப்ப சீடர்கள் சொல்லுகிறார்கள், தோப்பில் இருக்கிற இலைகள் தான் அதிகம். அதேதான் நான் சொல்லுகிற கருத்துக்கள் எல்லாம் ஒரு சிலதான். உண்மையான கருத்துக்கள் என்று நீங்கள் முடிவான கருத்துக்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் அறிவாலும் உங்கள் அனுபவத்தாலும் சிந்தித்து பார்த்து பகுத்தறிந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று சொன்னார். அதனாலதான் ஞான குரு என்று நம்முடைய இல்லங்களில் எல்லாம் அவரை வைத்து வணங்குகிறோம். கடவுள் என்று இல்லை.
இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த கருத்து சுதந்திரத்தை நமக்கெல்லாம் தந்தவர் புத்தர். அப்படிப்பட்ட சீர்திருத்தவாதியை. அதனாலதான் இந்த உலகத்துல 50 கோடி மக்கள் பௌத்த நெறியை பின்பற்றுகிறார்கள். உலகத்துல 4வது பெரிய மதம் என்று சொன்னால் அது பௌத்த மதம். இப்படிப்பட்ட அரிய சங்கதிகளை எல்லாம் 34 நூல்களிலும் கண்டறிந்து எழுதி உங்கள் முன்னால் கொண்டு வந்த போது பெரிய வரவேற்பு எனக்கு கிடைத்தது. என்னுடைய பாக்கியம் என்று சொல்லுவேன். இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குகிற சின்ராஜ் அவர்கள் மதிப்புறு முனைவர், இந்த ஊரில் வள்ளல் என்று போற்றப்படுகிறவர். இலக்கியம் என்றாலும் ஆன்மீகம் என்றாலும் சமூக சேவை என்றாலும் இந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் தகுதியான தவிர்க்க முடியாத தலைவர் அவர்தான், வேற ஒருத்தரும் இல்லை. அடுத்தது அமரேசன் அவர்கள் முன்னிலை. அவர் 3 தலைமுறைகளாக எங்கள் குடும்ப நண்பர், அன்பானவர், அடக்கமானவர், எழுத்தாளர். 4 நாட்களுக்கு முன்பாக அவர் எழுதிய அற்புதமான ஒரு நூலை பெறுகிற பாக்கியம், அதை பற்றி பேசுகிற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஆக தலைவர் சின்ராஜ் அவர்களுக்கும் முன்னிலை வகித்த அமரேசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லுகிறேன். முன்னிலை வகிக்கிற மற்றொரு கஜேந்திரன் அவர்கள் என்னிடம் பயிற்சி பெற்ற வழக்கறிஞர். அவருடைய குரு பக்தியை பற்றி நீங்க நேரடியா பார்த்தீங்க. வெறும் குரு பக்தி இல்லை, அவர் ரொம்ப தர்ம சிந்தனை உள்ளவர். அவரும் அவருடைய சகோதரர் ரவி என்பவரும் செங்கத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கு. அவர்களுக்கு சொந்தமான ஒரு திருமண மண்டபம் இருக்கு. அந்த திருமண மண்டபத்துல ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று இலவச கண் சிகிச்சை முகாம் நடக்கிறது. பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. லட்சக்கணக்கானவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கண் சிகிச்சை செய்து இலவசமாக அரவிந்த ஆசிரம அரவிந்த மருத்துவ முகாம் அங்கு நடக்கிறது. அந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் தங்குமிடம், சாப்பாடு எல்லாம் ஒரு செலவு தான். அங்க வந்து சிகிச்சை பெறுகிறவர்களுக்கெல்லாம் அன்னதானம் இவர்தான். இப்படிப்பட்ட ரொம்ப தர்ம சிந்தை உள்ள இவர் புத்தர் நூலுக்கு முன்னிலை வகுப்பது பொருத்தமானது. அடுத்தது ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள். நமக்கெல்லாம் தொழிலதிபர்னு மட்டும் தெரியும், ரொம்ப மெத்த படித்தவர் அவர். அவரிடத்துல ஒரு பெரிய நூலகம் இருக்கு. அது புத்தகம் படிக்கிறதுன்னா நம்மளாம் சும்மா புரட்டி படிப்போம், அவர் கோடு போட்டு தான் படிப்பார், ஹைலைட் பண்ணி தான் படிப்பார். அதுதான் கேட்டேன் நான், என் புத்தகத்தை எப்படி படிச்சிருக்கீங்கன்னு வாங்கி பார்த்தேன், எங்க பார்த்தாலும் கோடு,
மஞ்சள் கோடு பட்டம்,
மஞ்சள் கோடு ஹைலைட் பண்ணி படிப்பார். அப்படி படிக்க ஆழ்ந்து படிக்கக்கூடியவர். இதுல என்ன ஒரு சங்கதினா, நான் மொத்தம் 10 புத்தகம் எழுதினேன்னு எல்லாருக்கும் தெரியும். முதல் புத்தகத்திலிருந்து 10வது புத்தகம் வரை என் கூடயே இருக்கிறவர் அவர் தான். என்னுடைய முதல் புத்தகம் வந்து சொத்து வாங்க சட்ட ஆலோசனை, 8 பதிப்புகளை பெற்றது. அந்த பதிப்பகத்தாரெல்லாம் சொன்னாங்க, ஒரு பதிப்பு இல்லை 2 பதிப்பு ரொம்ப பெரிய சமாச்சாரம், 3 பதிப்பெல்லாம் நாங்க பார்த்தது இல்லை, 8 பதிப்பா எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அப்பெல்லாம் கேள்வி இருந்தார்
பதிப்பத்தாறு 8 பதிப்பா என்று ஆச்சரியப்பட்டார்கள். அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் வெங்கடசாமி அவர்கள் வழங்கினார். அவரிடத்துல என்னை கூட்டிச் சென்றவர் அவர்தான். அதே போல வழக்கறிஞராக என் அனுபவங்கள்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ராஜு அவர்கள் அணிந்துரை கொடுத்தார்கள். அவரிடத்தில் கூட்டி போனதும் அவர்தான். இதில் என்ன ஒரு சமாச்சாரம்னா, நானும் அவரும் ஜஸ்டிஸ் ராஜு அவர்களை பார்ப்பதற்காக கார்ல போயிட்டு இருக்கோம். இவருக்கு போன் மேல போன் வந்துகிட்டே இருக்கு. நீங்க அங்க தங்க வை, இங்க சாப்பாடு கூட, அங்க படுக்க வை எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்னங்க யார் வந்திருக்காங்க, என்ன இவ்வளவு போன் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கேன்னு கேட்கிறேன் நான். அவர் சொல்றாரு, ரஜினிகாந்தனுடைய தமையனார் சத்யநாராயணா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐயோ, அவ்வளவு பெரிய ஆளுங்க வந்திருக்கிற பொழுது அவரெல்லாம் விட்டுட்டு ஏன் கூட பிரயாணம் பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில நான் பெரிதும் மகிழ்ந்து போற்றுவது உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய நேர்மை, உங்களுடைய வாழ்க்கை முறை. இதுக்கு மரியாதை கொடுக்கிறார். ஒரு பிரபலம் இவருக்காக அங்க காத்துட்டு இருக்கு, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, நேர்மைக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். இதெல்லாம் உண்மை. அவருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றி. இந்த நூலை பெற்றுக்கொண்ட CS துரை அவர்கள், அவருடைய தகப்பனார் எனக்கு நண்பர், அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் எனக்கு தெரிந்தவர்கள். அவர் வந்து படைப்பாளிகள், அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழரங்கம் ஒரு வேடந்தாங்கல், பறவைகளுக்கு வேடந்தாங்கல் போல எனக்கு, சுப்பிரமணிய ஐயாவுக்கு, படைப்பாளிகள் எல்லாருக்கும் இது வேடந்தாங்கல். புலவர்கள்னு இருக்கணும்னா அந்த காலத்தெல்லாம் புரவலர்கள்னு யாராவது இருந்துதான் தீரணும். இந்த காலத்துல கம்பனுக்கு வந்து சடையப்ப வள்ளல் இருந்தார், நவீன சடையப்ப வள்ளல் இவர். இவர் ஏதோ இங்க மட்டும் பண்றாருன்னு நினைக்காதீங்க, வாழ்க வளமுடனுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இது வால்யூம் வால்யூமா சொல்லலாம், அந்த அளவுக்கு பண்ணி தர்ம சிந்தை உள்ளவர். அவருக்கு அன்பான நன்றி. ஏன்னா ஏற்புரையோட நன்றியையும் நான் தான் சொல்றேன். அடுத்தது சுப்பிரமணியம் அவர்கள் மகிழ்வுரை. அவர் இந்த ஊருக்கு வந்ததே கொஞ்சம் வருஷம்தான் ஆச்சு, குறுகிய நாட்களே நெருங்கிய நண்பர் ஆகிவிட்டார். அவரே சொன்னாரு, அணில் போல நான் உங்களுக்கு உதவுகிறேன்னு. நீங்க உதவுங்க அணில் போல இருக்கலாம், ஆனா நான் ராமன் இல்லை. நான் ராமன் இல்லை. என்னை இன்னும் கூட இளவரசர் இளவரசர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எப்போ வந்து எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ராஜாவாக்குவாங்கன்னு தெரியல. சுப்பிரமணியம் அவர்கள் அவரே ஒரு எழுத்தாளர் தான். 15 நூல்களை எழுதியிருக்கிறார். 8 நூல்களை நான் வெளியிட்டு பேசியிருக்கிறேன். அப்படி ஒரு நெருங்கிய நட்பு. அவர் பேசுற பாணியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நகைச்சுவையா பேசக்கூடிய ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவீர்கள். அது யதார்த்த பாணியில பேசுவார்.
அவருக்கு நான் வந்து ஒரே ஒரு யோசனையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் கொஞ்ச காலமா. ஜெயகாந்தனுக்கு நெருங்கிய நண்பர் இவர். ஜெயகாந்தனோடு நிறைய நாட்கள் செலவழித்தவர். அதனால அந்த நினைவுகளை எல்லாம் நீங்கள் எழுதுங்கள். ஜெயகாந்தன் எழுத்துலகில் பெரிய ஆளுமை. அவரை பற்றிய சங்கதிகளை நேரடியாக உணர்ந்து நீங்கள் ஒரு நூல் எழுதினால் அது சரியாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அப்படிப்பட்ட ஒரு நண்பருக்கு என்னுடைய அன்பான நன்றி. பாசறை பாபு அவர்கள் ஒரு நல்ல வழக்கறிஞர், நல்ல பேச்சாளர். அவருடைய தந்தையார் லோகநாதன் என்னுடைய நண்பர். அதனால என்னுடைய நண்பருடைய மகன் என்கிற முறையில அவரை பாசத்தோடு அணுகினேன். பாசறை பாபு அழகாக வந்து அவரு அந்த வெளியூர்ல இருக்கிற சங்கதியை போன் மூலம் எனக்கு தெரியப்படுத்திக் கொண்டே மெசேஜ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். 4:39 ஒரு மெசேஜ் எனக்கு வருது. இப்பதான் நான் விழுப்புரம் தாண்டி வருகிறேன்னு மெசேஜ் வருது. பரவாயில்லை, மெதுவாக வாருங்கள், நீங்கள் வந்த பிறகு பேசலாம்னு நான் ஒரு மெசேஜ் போடுறேன். அப்படி அடிச்சு பிடிச்சு வந்து இங்கே பேசித்தான் தீர்வேன் பேசுகிற அன்புள்ளம் அவருக்கு என்னுடைய நன்றி. மதியழகன் அவர்கள் ஒரு கல்வியாளர், பேச்சாளர், ஆய்வறிஞர். எல்லாம் ஆய்வு பண்ணி பேசுவார், சாதாரண பேச்சு இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆசிரியர் பக்கத்தில் தான் போய் அமர்ந்து விட்டார். வேட்டவலத்திலிருந்து வந்திருக்கிற கவிஞர் முகில்வண்ணன் அவர்கள், அவரே ஒரு பெரிய பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர். என்னிலும் வயதில் மூத்தவர். இவர்களெல்லாம் வந்திருப்பது எனக்கு பெரிய ஆசீர்வாதம். அதனால் மதியழகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த விழாவில் இறைவணக்கம் பாடிய ஸ்ரீமதி அம்மாள் அவர்களுக்கும், அவர் தலைமையில் இங்கே திரளாக வந்திருந்த அருணை திருப்புகழ் மாதர் சங்க பெண்மணிகளுக்கும், பாடகர் மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. என்னோடு இளம் பருவத்திலிருந்து பயணிக்கிற நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு என் நன்றி. வழக்கறிஞர்களில் மூத்த வழக்கறிஞர்கள், இளைய வழக்கறிஞர்கள் இன்று ஏராளமாக வந்திருக்கிறார்கள்.
மேடையில 2-3 பேர் என்னை கேட்டார்கள், ரெண்டு பேருமா வந்திருக்காங்க. விஜிஆர்சி வந்திருக்கிறாரு, விஜி முரளி வந்திருக்கிறாரா, விஜி ரவிச்சந்திரன் வந்திருக்கிறார், விஜி முரளி வந்திருக்கார், ரெண்டு பேரும் ஆபீஸை விட்டு வந்திருக்காங்களா? என் மேல் இருக்கிற அன்பு அதனால வந்திருக்கிறார். அன்பழகன் வந்திருக்கிறார். அன்பழகன் என்னுடைய முதல் ஜூனியர். அவரோடு கூட அவருடைய அலுவலகத்தில் இருக்கிற இளம் வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எல்லாம் என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றார்கள். நாராயணன் வந்திருக்கிறார், சக்தி வந்திருக்கிறார், எங்கள் அலுவலகத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படி வழக்கறிஞர்கள் திரளாக வந்து என்னை கௌரவம் செய்திருக்கிறார்கள். இதுல பல்வேறு அமைப்புகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். வெளியூரிலிருந்து டாக்டர் குமார் அவர்கள் வந்திருக்கிறார், அவருடைய நண்பர் வந்திருக்கிறார், ரோட்டரி சங்கத்தார், லயன்ஸ் கிளப்பு எல்லாம் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் சுப்பிரமணியனார் 91 வயதிலும் வயதை பாராட்டாமல் என் மேல் இருக்கிற அன்பினாலும் அக்கறையினாலும் வருகை தந்தார். அவர் ஒரு கல்லூரி முதல்வர். அதற்கு போலவே இன்னொரு கல்லூரி முதல்வர் முதல்வர் குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆன்மீக பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி திரளாக நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், வர்த்தகர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நூலை திருத்தம் செய்த, நூல் பிழை திருத்தம் செய்த பாவலர் வையவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான பேர்கள் நீங்கள் எல்லாம் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். என்னை புகழ்ந்து பேசி எனக்காக ஒரு கேக் ஒன்று வெட்டி, நான் என் வயதை எப்போதும் வெளியே சொல்லுவதில்லை, பட்டவர்த்தமாக ஒரு கேக்கை வெட்டி 80 வயதை கடந்து விட்டேன் என்று அடையாளப்படுத்தி எல்லாம் அன்புதான். இந்த உங்கள் அன்புக்கு நான் அடிமை. நன்றி, வணக்கம்.